ஒரு அழகான அடர்ந்த காடு. காட்டில் பறவைகள், விலங்குகள் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன.
ஏய் நில்லு, உன் பேர் என்ன? ஏன் ரொம்ப சோகமா போயிட்டு இருக்க?
என் பேரு நெல்லி. இந்த காட்டுல எல்லா மரமும் ரொம்ப உயரமா அழகா இருக்கு. ஆனா நான் மட்டும் ரொம்ப சின்னதா இருக்கேன். நானும் அவங்கள மாதிரி உயரமா வளரணும்னா என்ன செய்யணும்?
ஓ அப்படியா? அப்போ நீ அந்த ஞான மரத்தை தான் கேட்கணும்.
ஞான மரமா? அது எங்க இருக்கு?
இதோ இப்படியே கிழக்கு நோக்கி நடந்து போனீனா ஒரு பெரிய மலைக்கு முன்னாடி ஒரு பெரிய மரம் இருக்கும். அதுதான் ஞான மரம். அதுகிட்ட போய் கேளு, அது சொல்லும்.
அப்படியா? சரி, நான் போய் பார்க்கறேன். எவ்வளவு உயரமான மரம்!
யார் நீ? இங்க என்ன பண்ற?
என் பேர் நெல்லி. நானும் உன்ன மாதிரி இப்பவே உயரமா வளரணும்னா என்ன செய்யணும்?
இப்பவே வா. இப்பவே நீ உயரமா வளரணுமா?
ஆமா, என்ன செய்யணும்? ஏன் சிரிக்கிற? எனக்கு சொல்லு, நானும் உயரமா வளரணும்.
எதுக்கு உனக்கு இவ்வளவு அவசரம்? நீ நினைக்கிற மாதிரி ஒரே நாள்ல பெரிய மரமாலாம் ஆக முடியாது.
நீ மட்டும் எவ்வளவு உயரமா இருக்க, அது எப்படி?
நானும் உடனே எல்லாம் வளரல. உன்ன மாதிரி சின்ன விதையா தான் இருந்தேன். அப்புறம் என்னுடைய வேர்களை பூமிக்கு அடியில இறக்க ஆரம்பிச்சேன். கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சேன். இதற்கிடையில பல புயல் காற்று, இடிமழைன்னு நிறைய கஷ்டப்பட்டேன். பூமிக்கு அடியில பாறைகளை துளைச்சி வேர்களை ஆழமா இறக்கினேன். என் வேர்களை பூமிக்கு அடியில பலமாக்கினேன். அப்படித்தான் நானும் இவ்வளவு பெரிய மரமாகினேன்.
இவ்வளவு கஷ்டப்படணுமா நான் வளர?
ஆமா, நீ இல்ல, இந்த பிரபஞ்சத்துல எந்த உயிரா இருந்தாலும் அது வளரணும்னா அதுக்காக அது கஷ்டப்பட்டாதான் வளர முடியும்.
சில காலங்களுக்குப் பிறகு நெல்லி விதையும் பெரிய மரமாக வளர்ந்து அந்த காட்டில் நின்றது. ஆமாம் நண்பர்களே, நமக்கு இயற்கை இதைத்தான் கற்றுக் கொடுக்கிறது. நம்மில் பலரும் இப்படித்தான் ஒரே நாளில் பெரிய ஆளாக வளர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் சிறிது காலம் நம் திறமைகளை வளர்த்து கொண்டு முயற்சியோடு போராடினால் இந்த மரம் போல் இந்த பூமியில் நிலைத்து நிற்கலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை பார்க்கணும்னா எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.